ஃபோன் வந்துச்சு பாருங்களேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்கள் பாப்பா பச்சை அறுக்க வந்திருக்குது. எத்தனாவது பாப்பா படிக்கிறா? எட்டாவது படிக்கிற.
இந்த ஸ்கூல் பாப்பா.
ம்.
எனக்கு எனக்கு தெரியாது. எனக்கும் தெரியாது.
என்ன நோண்டிக்கிட்டு இருக்க? கையை எடுத்துக்கிட்டியா? ஆ, கையை எடுத்துக்கிட்டியா?
இல்லை,
ஆ, நோண்டிக்கிட்டு இருக்கா?
இது பெருசாக இருந்துச்சு.
பெருசாக இருந்துச்சா? அடுத்து வெட்டிக்கலாம். இங்கிட்டம்மா அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறேன். இல்லை அஸ்வினி பூச்சி போகுது, கொசு பறக்குது. இந்த கீரை வேறு பிடுங்கணும். கீரை பிடிங்கிட்டு பச்சை நம்ம ஒன்றும் வீடியோவும் போட முடியல, ஒன்றும் போட முடியல. நீ உண்டா கத்தியை தீட்டு தரேன். அறுக்க முடியலையா? நீ உண்டா கத்தியை தீட்டு தரேன். இந்த அறுக்கிறத காமி, நாங்களும் தீட்டிடுறேன்.
பாரு, நீங்கள் இடத்துல பிடிக்க. இப்போ நான் கட்டுறது தான் கிடக்கா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் லைவ் போடலான்ட்டு போட்டேன். லைவ் போட்டால் இங்கே வீ செல்லை பிடிச்சிருக்கணும். வீடியோவாக போட்டுக்கலாமா? கட் பண்ணிவிட்டு இங்கிட்டு இருந்தா இருப்பாப்பா, சாஞ்ச பக்கம் இருந்தால் அறுத்தினா தான் அது ஈஸியாக வரும். அங்கிட்டு இருந்து அறுத்தினா ஒரு ப ஒரு குச்சி மேலே இருக்கும், ஒரு குச்சி கீழே இருக்கும். இங்கிட்ட சாஞ்சு இருக்குல்ல, இப்படி சாஞ்சு இருக்கும்போதே அறுத்துறேன் நான்.